ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷஸ்தமஜம் நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். அற்புதமான ஒரு 5 நிமிஷம் ஆகும். அற்புதமான ஒரு ஸ்ரீ ருத்ரேகாசின்னு சொல்லப்பட்டதான வைபவம். இது எப்படி அப்படின்னா, ஸ்ரீ வைதிக சமாஜம் அவனுடைய பெரிய பிரத்யேகமான ஒரு முயற்சியில சத்தம் போடாதீங்களா சொல்ல சொல்லியிருக்கான். வைதிக சமாஜத்தினுடைய ஒரு பெரிய ஒரு முயற்சி, ஒரு சொல்ப காலத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு முன்னாடி 6 மாசம் முன்னாடி மெனக்கெட்டு அந்த நிகழ்ச்சியினுடைய வைபவத்தை ரொம்ப ப்ரோக்ராம் பண்ணி அந்த ப்ரோக்ராம் எப்படி நடத்தலாம், யாரை வச்சு நடத்தலாம், எப்படி நடத்தலாம்லாம் நம்ம ஆத்துல ஒரு உபநயனம் பண்ணாலோ சீமந்தம் பண்ணாலோ நம்ம அதை மெனக்கெடுவோமே.
நாகராஜனா.
அப்படிலாம் எந்த விதமான மெனக்கெடும் மெனக்கெடலை. 10-15 நாள் முன்னாடி அழகாக ஒரு பத்திரிகை அடித்தோம். எல்லா வைதிகால்டையும் பத்திரிகை கொண்டு கொடுத்தோம். அவ வாழ்த்த புஸ்தகத்தை கொடுத்தோம். அவாவா பிரத்யேகமான முயற்சியில எந்த விதமான படாடோபமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் பரமேஸ்வரனுடைய வைபவம், பரமேஸ்வரனுடைய பூஜை, ருத்ர ஹோமம், இதுக்கு ஒத்தொத்தரும் 150, இந்த குரூப்ல எத்தனை பேர்? 164 பேர் இருக்கும் கும்பகோணத்துக்குள்ள. வைதிக சமாஜம் அப்படிங்கிற குரூப்ல மணி அடிக்கிறது பாருங்க, ஆமாம் அப்படின்னு காமாட்சி ஒத்துக்கிறா. அப்படி இந்த 160 பேருடைய பிரத்யேகமான முயற்சி, ஒத்தர் முயற்சி இல்லை. ஒருத்தர் கிரகஸ்தாலையெல்லாம் அடிச்சுன்னு வந்தா, ஒருத்தர் பைய அடிச்சு கொடுக்குறார், ஒருத்தர் பார்த்தெல்லாம் வாழை மரம் கட்டுறேங்கிறார், ஒருத்தர் பார்த்தா பாலா கொண்டு தரேங்கிறார், ஒருத்தர் ஆஜ்யமாக கொண்டு தரேங்கிறார், ஒருத்தர் குடமாக கொண்டு. நேத்தி கணபாடிகள் அத்தனை கணபாடிகள் சேர்ந்துட்டு இந்த ஹோமகுண்டத்தை நிர்மாணம் பண்ணியிருக்கா. இந்த கருட சயன யாகத்துல இஷ்டக்கை அடுக்கிற மாதிரி ஒரு ஒரு கணபாடிகளும் வேதம் சொல்லிட்டே அடுக்குவா. அது மாதிரி தியாகர பாலாஜி கணபாடி ஒருத்தரும் நேற்று சாயங்காலத்துலேருந்து இங்கே வைபவம் நடந்துகிட்டே இருக்கு. அப்படி ரொம்ப குறுகிய காலத்துல ஒரு பெரிய முயற்சி எடுத்து அது அழகா நடந்துட்டு இருக்குன்னா பகவானோட கிருபை இருந்தால் தான் நடக்கும். இல்லைன்னா எல்லா கிருபை இல்லைன்னா நடக்கவே நடக்காது. ஏன் இவாளுக்கெல்லாம் கிருபை இருக்குன்னா, இவாளுக்கெல்லாம் ஆல்ரெடி வேதம்ங்கிற கிருபை உள்ளுக்குள்ள இருக்கோ இல்லையோ, அதனால இவா துளியூண்டு முயற்சி எடுத்தா போதும், அது அப்படியே கொண்டு ஹிமாச்சல பர்வதத்துல கொண்டு போய் கைலாசத்துல கொண்டு விடும். அப்படி வந்தவாள்லாம் ருத்ர மகனீயைகி பிராமணைகி உபாசகைகின்னு சொல்லப்பட்டதான உபாசகர்களை கொண்டு பெரிய பெரிய வேத பர்வதங்களை கொண்டு ருத்ர ஹோமம். ஸ்ரீ ருத்ரத்தை பற்றி ரெண்டே ரெண்டு செகண்ட் சொல்லி விட்டுறேன். ஏன்னா எல்லாரும் ஏகாதசி ஏற்கனவே உபவாசத்தில் அப்படி மூஞ்சி வாடி போயிருக்கேன். தனுர் மாசத்துல 3:30 மணிக்கு எழுந்திருந்து இன்னைக்கு பொங்கலும் ஒருத்தரும் சாப்பிடல. ஆச்சா, பரமேஸ்வரனை பற்றியும் ஆச்சாரியாளுடைய பற்றியும் சம்பந்தப்படுத்துறதான ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்லி இந்த உரையை நான் பூர்த்தி செய்கிறேன். திருவானைக்காவல் அப்படிங்கிறதான க்ஷேத்திரம் இந்த பாஞ்ச பௌதிகமான சரீரத்துல இருக்கக்கூடியதான அப்தேஜ ஆகாசம் அப்படின்னு 5 ரூபமா இருக்கிறதே கூடியதான க்ஷேத்திரத்துல தீர்த்தமயமா இருக்கக்கூடியதான சுவாமி ஜம்புலிங்கேஸ்வரர் பேரு நமக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இங்கிருந்து ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கு. அந்த க்ஷேத்திரத்துல 50-60 வருஷம் முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கும்பாபிஷேக பத்திரிகை அடிச்சுட்டு அந்த நாள்ல பிரபுக்கால்லாம் செட்டியார் எல்லாம் நிறைய பணக்காராளா இருப்பா, பிராமணாலாம் கொஞ்சம் தான் பணக்காராளா இருக்கிறது ரொம்ப துர்லபம். நிறைய செட்டியார்மார்கள் எல்லாருமா சேர்ந்துட்டு அவ நிர்வாகிகள் எல்லாரும் மகா பெரிவாள்கிட்ட போய் இந்த மாதிரி ஜம்புகேஸ்வருக்கு கும்பாபிஷேகம் பண்றதா இருக்கும், தாடங்க பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்கணும் நீங்க வந்து அப்படின்னு சொன்னது மகா பெரியவா சன்னிதானமா இருக்கிறத கேட்டாலாம், பரமேஸ்வரனுக்கு ஜம்புகேஸ்வரர் கும்பாபிஷேகம் பண்ண போறீங்களா, இல்ல மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம்னு சொல்லப்பட்டதான அந்த ஸ்தல தேவதையா இருக்கக்கூடியதான தேவதையினுடைய விருட்சமா இருக்கே அந்த விருட்சத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ண போறீங்களான்னு கேட்டாலும் அவளுக்கு ஒண்ணுமே புரியலையாம். புரியாம நின்னாலாம். நின்ன உடனே சொன்னாலாம், எத்திர ஸ்வேத தம் ஜம்பூ தருர் திருஷ்டுவா தத்ரைவ நிவசாமியகம்னு இருக்கு. எங்க வெள்ளை நாவல் பழம் இருக்கோ அந்த நாவல் பழத்துக்கு அடியில நான் ஜம்பு தருவா இருக்கக்கூடியதான ஜம்பு விருட்சத்துக்குரிய நான் கீழே இருக்கேன்னு அந்த ஊர் மகாத்மியம் சொல்லியிருக்கு கலியில. அந்த ஜம்பு விருட்சம் சௌரியமா இருக்கா, நன்னா துடுத்து இருக்கா, எப்படி இருக்குன்னு கேட்டாலும் அவனால பதில் சொல்ல தெரியல. நேரா கும்பாபிஷேக பத்திரிகை எடுத்துன்னு மறுபடியும் ஊருக்கு வந்துட்டா. ஊருக்கு வந்துட்டு குருக்களை எல்லாம் அழைச்சின்னு போய் எங்கேயோ மரம் இருக்குன்னு சொன்னாலே ஜம்பு விருட்சம் எங்க இருக்குன்னு சுத்தியோட பார்த்தாலாம். பார்த்தா அந்த மரம் சிதிலமா போய் பட்டதா இருந்ததான். அங்க அதுக்குள்ளதான பச்சை தன்மை போயிடுத்து. பச்சை தன்மை போயிடுத்துன்னு உடனே பயந்துன்னு மறுபடியும் கஞ்சிபுரத்துக்கு கிளம்பி மறுநாளே போய் நாங்கெல்லாம் அந்த விருட்சத்தை போய் பார்த்தோம், அதுல உள்ள பச்சை கொஞ்சம் மறைஞ்சிருக்கு. வா சொல்றதுக்கு பயம், அதுல உள்ள பச்சை மறைஞ்சிருக்கு, கொஞ்சம் பட்டு போகிற சூழ்நிலையில் இருக்கு, ஆனால் பட்டு போயிடுத்தான்னு எங்களுக்கு தெரியல, நீங்கள் தான் அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. உடனே மகாபெரிவா கண்ணை மூடிண்டு இத்தனை நாள் தியானம் பண்ணிட்டு இந்த மாதிரி பிராமண உத்தமர்களையெல்லாம் கூப்பிட்டு ஸ்ரீ ருத்ரத்தினால ஜபம் பண்ணி அந்த கலசத்தை எடுத்துட்டு போய் கும்பாபிஷேகம் மாதிரி அந்த மூர்த்தி தலம் தீர்த்தம்னு சொல்லமே அந்த விருட்சத்துக்கு கீழே விடுங்கோ, அந்த விருட்சம் துளுத்து வரும். அந்த விருட்சம் என்னைக்கு துளுக்கிறதோ அன்னைக்கு தான் கும்பாபிஷேகம் நாளாம். அப்படி சொன்ன உடனே அத்தனை பண்டிதால் அத்தனை நிர்வாகத்தாலும் திருவானைக்காவலுக்கு மறுபடியும் வந்து அப்பெல்லாம் பிராமணா நிறைய பேர் இருந்தா ஸ்ரீருத்ரத்தை ஜபம் பண்றவா. எல்லா ஜில்லாலேருந்தும் அழைச்சின்னு வந்து ஸ்ரீருத்ரத்தில் ஓஹாயின்னு ஜபம் பண்ணி பரமேஸ்வரனை திருப்தி பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுத்து கொண்டு போய் அந்த ஜம்பூ தருவான அந்த நாவல் விருட்சத்தினுடைய மூலத்துல விட்டாளாம். விட்டா துளுத்துதா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? விட்டு விட்டு மறுபடியும் போனாலாம் காஞ்சிபுரத்துக்கு. மறுபடியும் இந்த விட்டெடுத்த பஞ்சு மாதிரி அவளும் விடுறதா இல்லை ஆச்சாரியால. போய் பார்த்தாலாம். 4 நாள் 5 நாள் கழிச்சு நேரா போய் மந்திரத்துக்கு பலம், தன்மந்திரம் தெய்வதாதீனாம் பிராமணோவே சர்வா தேவதாதகான்னு சொல்லப்பட்டதான பிராமணாலாம் ஜபம் பண்ணது வீணா போகாது, மறுபடியும் அந்த விருட்சம் துளுத்திருக்கும், போய் பாருங்கன்னாலும். அதே மாதிரி எல்லா நிர்வாகத்தாராலும் வந்து பார்த்தாலாம் அந்த விருட்சம் துளுத்திருந்துதான். அது போல இந்த வைதீக சமாஜத்துல ஆக்டிவிட்டிஸே இல்லைன்னு ஒரு கிரகஸ்தாலும் நீங்க நினைக்க கூடாது. நிறைய குரு பயிற்சி ஹோமம், கணபதி ஹோமங்கள், அந்தந்த சத்காரியங்கள்லாம் மறைமுகமா பண்ணிட்டு தான் இருந்தோம். இத்தனை வருஷ காலமா நடந்துட்டு இருந்த வைதீக சமாஜத்துல சின்ன சின்ன தர்மங்கள் பண்ணிட்டு தான் இருந்தது. இந்த ருத்ர ஏகாதசின்னு சொல்லப்பட்டதான வைபவத்தை எந்த தரு ஜம்பூ தரு துளுத்துதோ அது போல துளுக்க வச்சுட்டார் மாமா. தலைவரா இருந்துட்டு சர்மா மாமா அதை துளுக்க வச்சுட்டார். அந்த துளுத்ததான மரம் கலியில எல்லாம் பிராமணோவை சர்வா தேவதா ஏ அர்வாக் உதவா புராணே வேதம் வித்வாகும்சம் அவிசோவதந்தி ஆதித்யமேவதே பரிவதந்தி சர்வே அக்னி திதீயம் திருதீயஞ்ச அகும்சமிதி யாவதீர்வை தேவதாஹ தாத் சர்வா வேதவிதி பிராமணே வசந்தி அப்படின்னா எங்க இருக்கிறான்? பரமேஸ்வரனே அங்க வேதத்துல இருக்காருடா வயிற்றுக்குள்ள. அவளை ஒருத்தர் தப்பு சொல்லிட்டா என்ன ஆவே இல்லைங்களா? குடும்பமே நசிச்சு போயிடும். வேத பிராமணால சொன்னேன்லாம் தே தாத் சர்வா வேத விதி பிராமணே வசந்தி. அப்படி இருக்கக்கூடியதான பிராமண நீங்க பூஜை பண்ணலாம் துளுப்பேன். நாஸ்லீலங்கீர்த்தயே, அடுத்த வார்த்தை சொல்லிட்டு அஸ்லீலங்கீர்த்தையே, அவளை பத்தி தப்பா பேசாதீங்கோ. பேசினா என்ன ஆகும்னா ஏதா ஏவ தேவதா பிரீணாதி, தேவதைகளை பிரீத்தி இல்லான்னு போடுமா. நீங்க பண்ற ஜபமோ ஹோமமோ அபிஷேகமோ தேங்காயோ மாங்காயோ பால் அபிஷேகமோ பவழமல்லி மாலையோ எதுவுமே பலிக்காது. பிராமணால் ஏதாவது சொன்னீங்கன்னா அபகார நிந்தை பட்டுழலாதே. அருணகிரிநாதர் சொன்னார், அபகார நிந்தை பட்டுழலாதேன்னர். ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன் குடி பெருமாளே. ஜபமாலை தந்த சத்குருநாதாங்கிற இந்த மாதிரி குருநாதால் தான் ஜபமாலை தர முடியும். நான் கொடுக்க முடியுமா? இந்த வேத பரவ இருக்கார் கணம் சொல்லணும்னா சொல்லுவேன், நான் சொல்ல முடியுமா? நினைச்சு பாருங்க. அப்படி அப்பேற்பட்டதான ஜம்பு தருவ துளுக்க வச்சது மேல துளுக்கதான இந்த வைதிக சமாஜம் அதிருத்ரம் மகாருத்ரம் இப்படி வருஷா வருஷம் சதசண்டி சகஸ்ர சண்டி இதெல்லாம் பண்ணாலும் கிரம பாராயணம், ஜடா பாராயணம், கண பாராயணம், வர்ணக்கிரம பாராயணம் இதெல்லாம் மகாபெரியவாளுக்கு பிடிக்கும். வர்ணக்கிரமம் சொன்னா இந்த பாராயணங்கள்லாம் நடந்து எல்லாம் ஒத்துமையா இந்த கிரகஸ்தாலாம் பார்த்து வைதிகாலாம் இவ்வளோ அழகா பண்றா அப்படிங்கிற மாதிரி போகணும். அப்படி எல்லாரும் சேர்ந்து அப்படி அடுத்த வருஷம் 3 நாள் உற்சவமா நடத்தணுங்கிறார் பிரபு சர்மா. அவர் சொல்றார் சங்கர ஜெயந்தி 5 நாள் நடத்தணுங்கிறார். இவர் சொல்றார் நவராத்திரி 9 நாள் நடத்தணுங்கிறார். வாத்து நவராத்திரி ரொம்ப அவசியம் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் நான் சொல்றேன், நம்ம ராமாயண நவாகம் பண்ணணுங்கிறேன். அந்த மாதிரி எல்லார் மனசுலையும் ஒன்று ஒன்று இருக்கு. அந்த மனசு பூர்த்தி எல்லாம் சமக்கத்துல 365 பிரார்த்தனை, எல்லா பிரார்த்தனையும் பரமேஸ்வரன்ட்ட வச்சு இந்த பிரார்த்தனை முழுக்கும் நிறைவேறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடியனுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கா வாழலாம், அது ரொம்ப மரியாதையா புடிச்சுக்கிறேன். நம்ம பார்வதி பதையே.